வணக்கம். ஜெயங்கொண்டம் அருகே பெண்ணின் அந்தரங்க வீடியோக்களை கணவனுக்கு அனுப்பி பெண்ணிற்கு கொலை மிரட்டல் விடுத்த தனியார் வங்கி ஊழியர் கைது. இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே உள்ள மருங்காலங்குறிச்சி கிராமத்தைச் சேர்ந்தவர் முருகன். இவர் சென்னை கோயம்பேட்டில் வேலை செய்து வருகிறார். இவரது மனைவி கனிமொழிக்கும் வடவேக்கம் கிராமத்தைச் சேர்ந்த தனியார் ஃபைனான்ஸ் கம்பெனியில் வேலை பார்க்கும் சிவா என்பவருக்கும் தகாத உறவு இருந்துள்ளது. இது குறித்து வெளியில் சொன்னால் கொலை செய்து விடுவதாக சிவா மிரட்டியுள்ளார். இந்நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு சிவாவின் அழைப்பை கனிமொழி நிராகரித்துள்ளார். இந்நிலையில் கனிமொழிக்கு வேறொரு நபருடன் தொடர்பு ஏற்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த சிவா கனிமொழியுடன் படுக்கையில் இருந்தபோது எடுத்த வீடியோவை வைத்து கனிமொழியை மிரட்டியுள்ளார். மேலும் சிவா தன்னிடம் உள்ள வீடியோவை கனிமொழியின் கணவர் முருகனுக்கு அனுப்பியுள்ளார். வீடியோவை பார்த்த முருகன் அதிர்ச்சி அடைந்து இது குறித்து ஜெயங்கொண்டம் போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த ஜெயங்கொண்டம் போலீசார் சிவாவை கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த சம்பவம் ஜெயங்கொண்டம் பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.